சோ பலத்தை நிரூபிக்கிறதா முக்கியம். இது பலருக்கும் தெரியலங்கிறதான் வேதனைக்குரிய விஷயம். சீமான் பலத்தை நிரூபிச்சுதான் இன்னைக்கு மரியாதையோட இருக்கிறாரு. 8% வாக்கு இருக்கியா, 1000 2000 கோடிக்கு சமமான வாக்களை வச்சுக்கிட்டு தனிச்சு நிற்கிறாங்கன்னு சாதாரண மக்களே சீமான் விஜய் கம்பேரிசன்ல சீமான புகழ்ந்து பேசுறாங்க. ரொம்ப சாதாரண மக்களே இந்த அரசியல் விமர்சகர்கள், தினமலர், தினத்தந்தி செய்திகள் இது எதுவுமே அவங்களுக்கு கண்ணில் படல. அவங்களாட்டு சொல்றாங்க, ஏயா 8% ஓட்டுக்கு மேல வச்சிருக்கிறான், அதுக்கு பிறகு தனிச்சு நிற்கிறேன்னு சொல்றான், 1000 2000 கோடி பணத்தை வேண்டான்னு தனிச்சு நிற்கிறானே, இவன் தான் லீடருங்கிறாப்ல. விஜய்க்கு தன்மானம் காக்கும், விஜய் ஒரு அரசியல் வியாபாரிகள்னு அவர்கள் இமேஜை காக்கும். இதை தாண்டி பக்கத்துல இருந்து அவருக்கு புகழ் வெளிச்சத்துல அடையாளப்படக்கூடியவங்க எல்லாம் அவருக்கு குழாயடிக்கிறதுக்கு என்னவும் சொல்லுவாங்க. அதை சொல்லி அதை கேட்டு விஜய் ஏமாந்தாருன்னா விஜய்க்கு தான் நஷ்டம். 1000 கோடிக்கு ஒருத்தான 8% வாக்கை சீமான் எடுத்துட்டாரு. அந்த 1000 கோடிக்கு ஒருத்தான 8% வாக்கை வச்சுக்கிட்டு மீண்டும் நான் தனிச்சு போறேன்னு துணிச்சு நிற்கிறனால மக்கள் அவரை நேசிக்கிறாங்க, விரும்புறாங்க, வாக்களிக்க தயாரா இருக்கிறாங்க, கொள்கையில உறுதியா இருக்கிறாருங்கிறதுல 5வது முறையும் தனிச்சு நிற்கிறதுல அவரை பாராட்டுறாங்க, நோட்டுக்கு சீட்டு மேல போகலன்னு அவரை மதிக்கிறாங்க. ஆனா பாப்புலாரிட்டியை வச்சு விஜய் வந்து தப்பு கணக்கு போட்டு மக்களை ஏமாளிகள் கருதி மக்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு கருதினார்னா சிவாஜி கணேசன் ஏற்பட்ட நிலைமை தான் விஜய்க்கு ஏற்படும். ஆனா சீமான் வந்து எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு விக்கிரவாண்டியில தெளிவா நம்புறாரு. எடப்பாடி நிற்காத போது 20% ரெட்டையில வாக்கு உதயசூரியனுக்கு போயிட்டு, மீதி 10க்கும் மேற்பட்ட சதவீத ரெட்டையில வாக்குகள் வந்து வன்னியர் வாக்குகள் வந்து பாமக போயிட்டு, அப்ப எடப்பாடிக்கு என்ன கண்ட்ரோல் இருக்கு?
ஆமா சார். Arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், அதிமுகவோடு நாங்கள் கூட்டணி இல்லை, அப்படியான பேச்சுவார்த்தையில நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல இருந்து அபிஷியலா ஒரு அறிக்கை ஒன்று வெளியாயிருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி இதை பத்தி பேசியிருந்தோம், நீங்க கூட தெளிவா சொல்லியிருந்தீங்க அதிமுக விஜய் சேர்த்துக்க மாட்டாங்க, அப்படி நடந்துச்சுன்னா சீமான் அவர்கள் விஜய் அவர்களை தாக்குறது அவங்களுக்கே எதிராகவே திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி சார் பாக்குறீங்க?
சீமானோட அரசியல் நிலைப்பாடு தான் தவெகவோட நிலைப்பாட்டின் குழப்பத்துக்கு காரணம். நீங்க சீமானை பார்த்து காப்பி அடிக்கிறீங்க. அந்த வேலு நாச்சியார் இது எல்லாமே சீமானை பார்த்து தான் காப்பி. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஏற்கனவே தமிழ் மறையில இருந்தாலும் கூட சீமான் சொன்னதான் லேட்டஸ்டா எடுத்து நீங்க காப்பி பண்றீங்க. இப்படி நீங்க சீமானை பார்த்து எல்லாம் காப்பி அடிக்கும் போது தனிச்சு போட்டிங்கிற சீமான் இதையும் கரெக்டா காப்பி அடிச்சிருக்கணும். சீமான் தனிச்சு போட்டிங்கிறதுல சாப்பாட்டுல தான் கூட்டு குழம்பு தவிர சண்டையில தனிச்சுதான் போட்டியிடும்னு சொல்லி தான் 4 முறை தனிச்சு போட்டியிட்டு ஒவ்வொரு முறையும் பாராளுமன்றமோ சட்டமன்றமோ ஒவ்வொரு முறையும் உயர்ந்து வந்து இப்போ வந்து மக்களவை தேர்தலிலே இந்தியாவிலே அவர் மட்டும் இந்தியா அலையன்ஸுக்கும் என்டிஏக்கும் இடையில அகாலிடல், பகுஜன் சமாஜ் பார்ட்டி, பாரதிய ராஷ்டிர சமிதி, INLD பல கட்சிகளும் ஒவ்வொரு மாநிலங்களிலும் அடிபடும் போது இவர் 2 மடங்கு உயர்ந்து மோடியும் சோனியா காந்தியும் எப்படியா இவர் ஒருத்தர் தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து உயர்ந்துட்டாருன்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சீமான் உயர்ந்து நிற்கிறாருன்னா 234லயும் தனிச்சு 39லயும் தனிச்சு போட்டிடுறதான் சீமானுக்கு ஸ்டைல். நீங்க காப்பி அடிச்சீங்கன்னா அவரோட நல்ல விஷயத்தையும் காப்பி அடிச்சிருக்கணும். அதை விட்டுக்கிட்டு நீங்க வந்து கூட்டணி ஆட்சி நாங்க அமைச்சிருவோம், நாங்க தனி ஆட்சி அமைச்சிருவோம், கூட்டணியில வந்தாங்கன்னா வாங்க, கூட்டணிக்கு வாங்கன்னு நீங்க ஏலம் விட்டுருக்க கூடாது. அப்போ உங்க கொள்கை என்ன, கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகளுக்கு கொள்கை என்ன? அப்ப எடுத்த எடுப்புல நீங்க சந்தர்ப்பவாத அரசியல், வியாபார அரசியலுக்குள்ள வந்துட்டீங்க. மக்கள் எப்படி ஏத்துக்குவான்? மக்கள் உங்களை வாக்களிச்சு நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க யூகத்துல உங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறதா கருதி அந்த யூகத்தை அரசியல் கட்சிகளும் ஏத்துக்குவான்னு சொல்லி நீங்க வியாபார அரசியலுக்கு நீங்க வர்றீங்க. அரசியல் வியாபாரத்துக்கு நீங்க உங்க பாப்புலாரிட்டியை பயன்படுத்துறீங்க. இதை மக்களுக்கு தெள்ள தெளிவா செய்வான். உங்க வியாபாரத்துக்கு துணை போறதுக்கு யூடியூபர்ஸ், 4 அரசியல் விமர்சகர்கள், ஒரு பிராண்டிங் மாஸ்டர்ஸ், அவருக்கு பணம், இப்படியெல்லாம் முதலீடு பண்ணினாலும் சாதாரண ஜனங்கள் இவன் வர்றது மக்கள் நன்மைக்கு இல்ல, வியாபாரத்துக்கு தான் வரான்னு புரிஞ்சுக்குவான். அப்ப நீங்க காப்பி அடிச்சாலும் சீமான கரெக்டா காப்பி அடிச்சிருக்கணும். காப்பி அடிச்சா கரெக்டா காப்பி அடிக்காது உங்க தவறு. நான் அதைத்தான் நான் சொன்னேன். பலம் நிரூபிக்காத உங்களை யாரும் கூட்டணிக்கு சேர்த்துட மாட்டாங்க, உங்களை நம்பி யாரும் கூட்டணிக்கு வர மாட்டாங்க. அப்படியே வந்தாலும் 39,000 வாக்கு எடுத்த புதிய தமிழகம், சரி, அவரு மக்களவை தேர்தலில் அவரு ரெட்டையில தென்காசியில் நின்னாரு, 22% வாக்கு எடுத்தார். அதே நம்ம ஒத்துக்கிட்டு தான் பேசணும். ஓகே, ரெட்டையில அவங்க எடுத்தாங்க, அதை நம்ம மதிக்கணும். 22% வாக்கு எடுத்தாங்க. அவங்களே கூட்டணி வந்தா எங்களுக்கு இவ்வளவு பலம் இருக்கு, 40 சீட்டு எங்களுக்கு வேணும்னு கேட்பாங்க. இதனாலதான் கேப்டன் விஜயகாந்த் வந்து 2006ஆம் ஆண்டு வரும்போது ஜாதி கட்சிகளுடன் கூட்டணி இல்லைன்னு சொன்னார். அவருக்கு அந்த அரசியல் அறிவு இருந்தது. பலத்தை நிரூபிச்சாதான் நமக்கு மரியாதைங்கிற அந்த யதார்த்தம் அவருக்கு தெரிஞ்சிருந்தது. எடுத்த இடத்துல ஜாதி கட்சியுடன் கூட்டணி இல்லைன்னு சொன்னார். இப்போ விடுதலை சிறுத்தைகளோட அன்னைக்கு கூட்டணி வைக்கிறான்னு வைங்க, விடுதலை சிறுத்தைகள் வட தமிழகத்துல 50 சீட்டு கேட்பாப்புல. ஒரு 1-1.5% வாக்கு பலம் உள்ள கட்சிக்கு 50 சீட்டுன்னா மீதி 150 சீட்டு உங்களுக்குன்னா தேமுதிகவின் பலம் வந்து 4-4.5%? அப்படி நீங்க ஒத்துக்கிட்ட மாதிரிலாம் ஆகும். அப்போ உங்க பலத்தை ஜட்ஜ் பண்ணாம யார் உங்க கூட கூட்டணிக்கு வருவாங்க? சோ பலம் நிரூபிக்காத ஒரு கட்சி வந்து கூட்டணி வைக்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லை. அப்படியே வச்சாலும் அடையாள அரசியலுக்கு தான் வைக்க முடியும். ஏசி சண்முகம் கூட்டம் காட்டினாரு 5 சீட்டு முதலியார்களுக்காக, கண்ணப்பன் கூட்டம் காட்டினாரு 5 சீட்டு யாதவர்களுக்காக, அதே மாதிரி திருநாவுக்கரசு கூட்டம் காட்டினாரு லோக்கல் லீடர்ஸுக்காக ஒரு 7-8 சீட்டு, இவர் K K sir, Karuppasamy Pandian, then Mukkam Sandhu, Thirunavukkarasar, இந்த பலமான லோக்கல் லீடர்ஸுக்காக ஒரு 7-8 சீட்டு. இப்படித்தான் பலம் நிரூபிக்காத ஒரு கட்சிக்கு சீட்டு கொடுப்பாங்களே தவிர உங்க பலம் என்னன்னு தெரியாத வகையில உங்களுக்கு யார் சீட்டு கொடுப்பா? அப்படியே சீட்டு கொடுத்தாலும் ஜானகி சிவாஜி மாதிரி ஆயிட்டுன்னா, சிவாஜி சாதாரண ஆளா? Prime minister of India Rajiv Gandhi வந்து 5 எம்பியும் 20 எம்எல்ஏ கொடுத்தாரு 84ல. அதே சிவாஜி 84ல தனிச்சு நின்றுப்பாருன்னா, அவர் சிஎம் நின்றுப்பாருன்னா கணிசமான ஓட்டு கிடைச்சிருக்கும். ஆனா அவர் சிஎம் 84ல நிற்காம 89ல ஜானகி சிஎம் போனாப்ல. சிவாஜி ரசிகர்களே ஜானகி பக்கம் நிக்கல. என் போன்ற சிவாஜி ரசிகர்களே ஐயா மூப்பனாரின் காமராஜ் ஆட்சிக்கு ஒரு தேசிய தலைவரா வராரு, ஒரு நேஷனலிஸ்ட் லீடரா வராட்டுங்கிற முடிவு எடுப்போம். காந்தி அண்ணன் எம்ஆர் காந்தி பிஜேபி குறைச்சொல்ல மட்டும்தான் கூடிய ஒரு சூழ்நிலையில நாம வந்து நார்வேல இந்த மாதிரி ஒரு முடிவு, நேஷனல் லீடர் மூப்பனார் அவர் சிஎம் ஆட்டுன்னு முடிவு எடுத்தோம். சிவாஜி சொல்றாங்கன்னு யாருமே ஜானகிக்கு வாக்களிக்கல. ஜானகியும் தோல்வி அடைஞ்சாங்க, சிவாஜியும் மோசமா தோல்வி அடைஞ்சாரு. இன்னும் சொல்ல போனா சிவாஜியால ஜானகிக்கு ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ண முடியல. விழுந்த ஓட்டும் அதிமுக ஓட்டு தான். சிவாஜி கட்சி ஆரம்பிச்ச பிறகும் காங்கிரஸ் வந்து 17.5% 20% மாட்டு மூப்பனார் கொண்டு போயிட்டாரு. சிவாஜி கட்சி ஆரம்பிச்ச பிறகும் 34% திமுக எடுத்துட்டாங்க. 89 டேட்டாவை எடுத்து பாருங்க. அது டேட்டா புலிகள் சொல்றதெல்லாம் நம்ம காதுல வாங்கக்கூடாதுன்னு சொல்றவங்க எல்லாம் வாங்குங்க. வாங்கினாதான் உங்களுக்கு உண்மை நிலைமை என்னன்னு தெரியும், உங்களுக்கும் சிவாஜிக்குள்ள ஒற்றுமை என்னன்னு தெரியும். அப்போ அந்த இடத்துக்குள்ள சிவாஜி சென்னையில மீட்டிங் மாநாடு போட்டாரு. சென்னை வீதி எங்கும் சிவாஜி ரசிகர்கள் தான். என்றது ஹீரோன்னு இந்தியா டுடேல எழுதினாப்புல 10 லட்சம் 15 லட்சம் பேர் வந்ததால அன்னைக்கு மக்கள் சொன்னாப்புல. திருச்சூரம் 200வது படவிழா மாநாடு, மூப்பனார் தான் காங்கிரஸ், மூப்பனார் சிவாஜி தான் காங்கிரஸ் 26 காங்கிரஸ் எம்எல்ஏக்களை நிறுத்தி இந்திரா காந்தியை வரவேற்காம மூப்பனார் வந்து அந்த அளவுக்கு திருச்சூரம் 200வது படவிழா மாநாடு மதுரையில பெருசா நடந்தது. சின்ன ஊர்ல நடக்கல, பெரிய ஊர்ல பெரிய மைதானத்துல நடந்த பெரிய மாநாடு. அப்படிப்பட்ட சிவாஜி அவரை சிஎம்மா சொல்லாம ஜானகி சிஎம்மா சொன்னதுல ஒரு சிவாஜி ரசிகர் கூட ஜானகிக்கு ஓட்டு போடல. அது சிவாஜி ரசிகர் எல்லாம் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் ஓட்டு போட்டுட்டாங்க. சிவாஜி கிடைச்ச ஓட்டு அதிமுக ஓட்டு தான். இதே நிலைமை தான் பலம் நிரூபிக்காம விஜய் போனாருன்னா வரும். காப்பி அடிச்சவங்க சரியா காப்பி அடிக்கல. தெளிவா சீமான் சொன்ன மாதிரி 214 அனுப்புன்னு சொன்னா, விஜயான் சொன்ன மாதிரி 214 அனுப்புன்னு சொன்னா மக்கள் மத்தியில ஒரு மரியாதை வந்திருக்கும். இது கொள்கை அரசியல், இது ஒரு மக்கள் சேவை அரசியல்னு வந்திருக்கும். இது நீங்க நான் கூட்டணி என் கூட வாங்க அப்படின்றது வேற அரசியல், வியாபார அரசியல், பாப்புலாரிட்டியை காசாக்கிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய அரசியல்னு இன்னைக்கு இவரு திண்டுக்கல் சீனிவாசன் எவ்வளவுக்குள்ள நக்கல் நையாண்டி பண்ணி அசிங்கமா பேசுறாரு பாருங்க அதிமுக கிட்ட. இதுல அந்த மாதிரி கெட்ட பேர் வந்திருக்கும். சீமான் அதுதான் சொல்றாரு, 8% ஓட்டுன்னா 1000-2000 கோடிக்கு சமமான ஓட்டு. நான் தனிச்சு நிக்கிறோம்னா 1000-2000 கோடி விட்டுக்கிட்டு நான் தனிச்சு நிக்கிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இவ்வளவு சதவீத ஓட்டுனா இவ்வளவு ரேட்டுங்கிறது தமிழ் மண்ணில் எல்லாத்துக்குமே தெரியும். தொடர்ந்து தனிச்சு நிற்கிறாருன்னா நான் 1000-2000 கோடிக்கு ஒருத்தான வாக்குகளை விலை பேசாம மக்கள் சேவை என்னோட லட்சியம் அடைஞ்சு தீர்வது, தமிழ் மண்ணில் நான் முதன்மை பதவிக்கு வர்றதுங்கிறதும் என் லட்சியம்ங்கிறதும் தமிழ் தேசிய அரசியலை அரியணை அரசியல் தான் லட்சியம்னு அவரு பண்ணிட்டு இருக்கிறாரு. நீங்க கூட்டணின்னு பேசிட்டாலே வந்ததுமே நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போறதுக்குள்ள வேலையை பார்த்துட்டீங்கன்னு தான் பேசுவாங்க. மீண்டும் நீங்க அதிமுக கூட்டணியில உடஞ்ச அதிமுக கூட்டணியில மீண்டும் போய் ஒரு குறைஞ்ச சீட்டுக்கு போனாலும் கடுமையான விமர்சனத்துக்கு ஆளாவீங்க. விஜய் தன் பாப்புலாரிட்டியை காசாக்கி விலைக்கு போயிட்டாரு, எடப்பாடி விஜய் விலைக்கு வாங்கிட்டாரு, நோட்டுக்கும் சீட்டுக்கும் விஜய் விலை போயிட்டாருன்னு தான் சீமான் அடிப்பாரு. அது பெரிய ஒரு பாதிப்பை விஜய்க்கு ஏற்படுத்தும். ஜானகி சிவாஜி ஆதரிச்ச மாதிரி ஆயிரும். அதுல வந்து சிவாஜிக்கு சினிமா மார்க்கெட்டும் பாதிச்ச மாதிரி விஜய்க்கும் சினிமா மார்க்கெட்டும் அரசியல் நிலைப்பாட்டால பாதிச்சிடும். அதுல வந்து விஜய் கேர்ஃபுல்லா இருக்குன்னு தான் என்னோட கருத்து. கூட இருக்க 4 பேர் வந்து பொய்ய சொல்லி எடப்பாடி சேர்த்துட்டாருன்னா நமக்கு சீட்டு கிடைக்கும், நமக்கும் தேர்தல் செலவுக்கு எடப்பாடி காசு தந்துருவாரு அப்படின்னு தான் அந்த கூட இருக்கக்கூடிய விஜய்க்கு பாப்புலாரிட்டியில தங்களை அடையாளப்படுத்திக்கிடுவாங்க. விஜய்க்கு பாப்புலாரிட்டியில தங்களை அடையாளப்படுத்திக்கிடக்கூடியவங்க அவங்க வந்து அப்படிதான் சொல்லுவாங்க. விஜய் தான் இதுல கேர்ஃபுல்லா இருக்கணும். மீண்டும் விஜய்க்கு நான் சொல்றேன், நாம சொல்றதான் உங்க விஷயத்துல நடக்கும். 214 தனிச்சு போட்டிட்டாதான் உங்களுக்கு மரியாதை. இதை தாண்டி நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் உங்க இமேஜ் அவுட் ஆயிரும். உங்க கூடின திரோட கூட்டம் எல்லாம் ஓட்டு கிடையாது, கூடின கூட்டம் வாக்கா மாறாது. அது உங்க தலைமைக்கு தான் உங்க ரசிகன வாக்கை நீங்க கன்வெர்ட் பண்ண முடியுமே தவிர இன்னொருத்தர் தலைமைக்கு முடியாது. அது சீமான் தலைமைக்குனாலும் முடியாது, எடப்பாடி தலைமைக்குனாலும் முடியாது, அண்ணாமலை தலைமைக்குனாலும் முடியாது, ஸ்டாலின் தலைமைக்குனாலும் முடியாது. இதுதான் அரசியல் பாலபாடம். அரசியல் பாலபாடம் தெரியாம உங்களை திருப்திப்படுத்துவதற்கு உங்களை நம்பி காரியமாக்கக்கூடியவங்களுக்கு வந்து நீங்க வார்த்தைகளை கேட்டு நீங்க ஏமாந்துட்டு இருக்கீங்க. இதுதான் விஜயை பற்றி என்னுடைய உண்மையான மதிப்பீடு.
சார், இந்த மாநாட்டுக்கு பிறகு சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் குறித்து பல கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சுட்டு வந்தார்கள் காட்டமா. அவர் அந்த விஷயங்கள்லாம் கூட விஜய் அவருடைய முடிவுக்கு காரணமா அமைஞ்சிருக்குமா? ஏன்னா தொடர்ச்சியா வந்து நம்மளுடைய நிலைப்பாட்டை வந்து தாக்கி பேசுறாரு சீமான் அவர்கள் அப்படிங்கிறதுனால.
கண்டிப்பா விஜய் வந்து சீமான் கத்தி கத்தி பேசுறாருங்கிற அந்த இதை பேசியிருக்க கூடாது. நான் வந்து உள் ஒதுக்கீட்டுல தேவேந்திர குல வேளாளர்களுக்காகவும் பறையர்களுக்காகவும் கத்துறேன், என் தமிழ் மக்களுக்காக கத்துறேன்னு அவர் திரும்ப அதுக்கு விஜய்க்கு தான் அந்த பதில் அடிக்கிறாரு. அழுகுன கூமுட்டணி அடிச்சிட்டாரு. இன்னும் சந்தர்ப்பாத கூட்டணி விஜய் போனாருன்னா அண்ணன் பிறந்த நாள் வாழ்த்து பாசம் ஒண்ணும் கிடையாது. There is no place for sentiment politics. Vijay அடிச்சு நொறுக்கிடுவாரு, ஹெவியா நொறுக்குவாரு, தப்ப முடியாத அளவுக்கு அவரை டார்னிஷ் பண்ணிடுவாரு. அப்ப நீங்க தனிச்சே 214 போட்டுட்டீங்கன்னா யாரும் உங்களை அடிக்க முடியாது, மக்கள் உங்களை தீர்ப்பளிப்பாங்க. நீங்க உங்க பலம் நிரூபிக்காம இந்த பாருங்க, செந்தில் பாலாஜி உங்களை நக்கல் அடிச்சு விட்டுட்டாரு. பலம் என்னன்னு தெரியாத பத்தி ஐயா பேசிட்டு இருக்கீங்க. பக்கத்தை நிரப்பதுக்கு வேற வழி இல்லாம தினமலர் எழுதுவாங்க பத்திரிகைகள். அது என்ன செய்ய முடியும்? அவங்களுக்கு பக்கத்தை நிரப்பணும், தப்பு இல்ல. அவங்க பரபரப்பு செய்திகளை கொடுக்கணும், அது தினத்தந்தி தினமலர்லாம் கொடுக்கணும். என்ன அவங்க எப்படி தொழில் பண்றது. அப்போ ஒரு தேசிய செய்தி மக்கள் ஒரு பிரபல நடிகர்னால அதை பார்ப்பாங்க. ஆனா அவங்களுக்கும் பேசிக்கா விஜய்க்கு பலம் என்னங்கிற புள்ளியில இருந்து அவங்க அதை ஆரம்பிக்க மாட்டாங்க. சும்மா ஒரு விஜய் கூட்டணி அது இதுன்னு பொத்தாம் பொதுவா மொட்டை சாத்தான் குட்டையில விழுந்தான்னு எழுதிட்டு போறது. விஷயம் வரும்போது தானே அது விஷயம் தெரியும். அப்போ இன்னைக்கு திமுக அமைச்சர்களே பலம் என்ன இல்லைன்னு தெரியாதவரை போட்டு என்கிட்ட பெருசா கேள்வி கேட்டுட்டு இருக்காதீங்கன்னு அவங்க ஜஸ்ட் லைக் that Senthil Balaji வந்து விஜயை டீல் பண்ணிட்டு போறாரு. அப்போ விஜய் செய்ய வேண்டியது செய்திருக்க வேண்டியது 2024 பலம் நிரூபிச்சிருக்கணும். இதைத்தான் நான் படிச்சு படிச்சு சொன்னேன். அது அவங்களுக்கு புரியல. அது நம்ம நல்லதுக்கு சொன்னோம் சகாதேவன் மாதிரி, அவங்களுக்கு அது புரியல. இப்போ வந்து லோன் போடுறாங்க. என்னமா 26ல பலத்தை நிரூபிச்சுட்டு தான் 29ல நீங்க பிளேயர் ஆக முடியும். நீங்க பலம் நிரூபிக்காம 26ல பிளேயர் ஆயிரலாம்னு நினைச்சா இன்னும் 1.5 வருஷம் இருக்கு. அஜித் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு அவர் ஒரு பிளேயரா, விஷால் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு அவர் ஒரு பிளேயரா, அது எப்படி ஆக முடியும்? பலம் நிரூபிச்சாதான் மரியாதை. இந்த அடிப்படை அரசியலே தெரியாம அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகைகளும் வந்து விஜயை பற்றி கட்டுரை எழுதிட்டு இருக்காங்க. அதை வந்து மற்ற அரசியல் கட்சிகள் யாருமே ஏற்றுக்கொள்ள போறதில்லை, பெரிய கட்சிகளும் ஏற்றுக்கொள்ள போறதில்லை, சிறிய கட்சிகளும் விஜய் ஏற்றுக்கிட்டு போக போறதில்லை. இதுதான் உண்மை நிலைமை. எடப்பாடிட்ட கூட நீங்க கடைசியா போயிருந்தா தானே தெரியும். பக்கத்துல பக்கத்துல விஜய் போகும்போது தானே தெரியும் எடப்பாடி யாரு, என்ன மாதிரி டீல் பண்ணுவாருன்னு தெரியும். அவர் கடைசி நிமிஷம் ஸ்டாலினே சிஎம்மா இருந்துட்டு போட்டு கலைஞர் 13 வருஷம் காத்திருந்தாரு. நம்ம ரெண்டாவது கட்சி திமுக அண்ணா திமுக நாம தானே காட்டிக்கிட்டா போதும், அடுத்த ரவுண்டாவது வரும், இந்த ரவுண்டு தான் நம்ம வரும், நமக்கு ஒண்ணும் கட்டாயம் இல்ல. கட்சியை நம்ம இழந்துட்டோம்னா அது பிறகு நம்மளை கவுத்துருவாங்க. பாஜக சேர்ந்தாலும் நம்மளை கவுத்துருவாங்க, இணைப்புனாலும் கவுத்துருவாங்க, விஜய்க்கு அதிக சீட்டு கொடுத்தாலும் நம்ம கவுடுறதுக்கு சமம். அதோட நம்ம பலத்தை காட்டிக்கிட்டு ரெண்டாவது நாம தான் நிரூபிச்சுட்டு அடுத்த கட்டம் பார்ப்போம்னு கூட அவர் போவாரு. தவிர பலம் நிரூபிக்காத விஜய்க்கெல்லாம் அள்ளி கொடுக்க மாட்டாரு, கிள்ளி வேணா கொடுப்பாரு, அடையாள அரசியலுக்கு மட்டும் கிள்ளி கொடுப்பாரு.
அப்படி குறைந்த சீட்டு கொடுத்தா இவர்கள் அதை ஏற்றுக்கிட்டு போனாங்கன்னா அதுல அரசியல் பாதிப்பு இருக்கும் அதிகமா.
அதோட விஜய் முடிஞ்சாரு. இதை நான் சொல்லல, அவருக்கு ஐயநாதனே சொல்றாரு. அவங்க செய்தி தொடர்பாளராட்டு அவங்க ஆட்கள்ல கொஞ்சம் தெளிவா கருத்துக்களை நிதானமா அமைதியா எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சகோதரர் அந்த ஐயநாதனே சொல்றாரு, கூட்டணி போனா அதோட முடிஞ்சு போவாருன்னு விஜய் சொல்றாரு. நானாவது பலத்தை நிரூபிச்சுட்டு அடுத்த ரவுண்டு கூட்டணி போலான்னு சொல்றேன். அவர் ரெண்டாவது கூட்டணி போனாலும் முடிஞ்சு போவாருன்னு சொல்றாரு. முதல் ரவுண்டே கூட்டணி போனா அதோட க்ளோஸ்ங்கிறார். சோ பலத்தை நிரூபிக்கிறதா முக்கியம். இது பலருக்கும் தெரியலங்கிறதான் வேதனைக்குரிய விஷயம். சீமான் பலத்தை நிரூபிச்சுதான் இன்னைக்கு மரியாதையோட இருக்கிறாரு. 8% வாக்கு இருக்கியா, 1000 2000 கோடிக்கு சமமான வாக்குகளை வச்சுக்கிட்டு தனிச்சு நிற்கிறாங்கன்னு சாதாரண மக்களே சீமான் விஜய் கம்பாரிசன்ல சீமான புகழ்ந்து பேசுறாங்க. ரொம்ப சாதாரண மக்களே இந்த அரசியல் விமர்சகர்கள், தினமலர், தினத்தந்தி செய்திகள் இது எதுவுமே அவங்களுக்கு கண்ணில் படல. அவங்களாட்டு சொல்றாங்க, ஏயா 8% ஓட்டுக்கு மேல வச்சிருக்கிறான், அதுக்கு பிறகு தனிச்சு நிற்கிறேன்னு சொல்றான், 1000 2000 கோடி பணத்தை வேண்டான்னு தனிச்சு நிற்கிறானே, இவன் தான் லீடருங்கிறாப்புல. அதே வேளையில எடப்பாடி விஜய் கூட்டணினா விலை போயிட்டான் போலக்குப்பா, அவன் சினிமாவும் நடிக்கத்தான் செய்வான், இதுக்கும் எடப்பாடி கிட்டே ஒரு செம ரேட்டு வாங்கிட்டான், ஒரு படத்துக்குள்ள கால்ஷீட்டுக்குள்ள ரேட்டை எடப்பாடி கிட்ட இன்டர்ன் போட்டுட்டான்னு மக்கள் பேசுறாங்க.
நான் இது ஆதாரம் இருக்கான்னா என்கிட்ட ஒன்றும் ஆதாரம் கிடையாது.
பொதுமக்கள் மனநிலை அப்படிதான்.
பொதுமக்கள் மனநிலை அப்படி இருக்கிறதா நான் சொல்றேன்.
அப்ப நிச்சயமா அந்த கூட்டணி இப்ப வைக்க மாட்டேன்னு சொல்லும்போது கூட பெரும்பான்மை நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்காரு. ஆனா தனித்து நிற்போங்கிறத இன்னும் அவர் சொல்லல. அப்படி இருக்கும்போது இன்னுமே அந்த தனித்து நிக்கணுங்கிற மைண்ட் செட்டுக்கு அவர் வரலங்கிறது நமக்கு தெரிய வருது இல்ல சார்?
அந்த மைண்ட் செட்டுக்கு வரலன்னா அரசியல்ல பெரிய பின்னடைவை சந்திப்பாரு. பலம் நிரூபிச்சுட்டு தான் ஒரு அரசியல் களத்துக்குள்ள தன்னை ஒரு ஆளா காட்ட முடியுமே தவிர, பலம் நிரூபிக்காத அவரை வந்து கற்பனையா 4 பிராண்டிங் மாஸ்டர் 4 பத்திரிகையில சொல்றத பொலிட்டிக்கல் பிளேயர்ஸ் ஏத்துக்க மாட்டாங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒரு சின்ன பிளேயர் ஏத்துக்கிட்டா கூட, ஸ்டாலின் ஒரு சீட்டு வாங்குற ஒரு விஜய் ஒரு சக்தியா ஏத்துட்டா கூட விஜய்கிட்ட 25 சீட்டு கேட்பாரு. ஸ்டாலின்ல 25ல ஒண்ணு தாங்க விஜய், நீங்க ஸ்டாலினே எனக்கு ஒரு சீட்டு தருவாரு, அப்ப நீங்க எனக்கு 25 சீட்டு தாங்க, என் கட்சியை நான் வளர்க்காண்டாமா, நீங்க என்ன பலம் நிரூபிச்சு வருவாருன்னு தான் கேட்பாங்க. சோ பலம் நிரூபிச்சா பலத்துக்கு தக்கன உங்களுக்கு மரியாதை. நல்ல பலம்னா கொடுக்கலாம், குறைஞ்ச பலம்னா வாங்கலாம். நீங்க பலம் நிரூபிக்கலன்னா கொடுக்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது, ரொம்ப பறிகெட்டு போவீங்க. இதுதான் யதார்த்த அரசியல் நிலைமை.
அப்ப நீங்க இப்ப நீங்க சொல்ற கருத்தை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது தெரியுது, திருமா அவர்களுக்கு வந்து நேரடியாவே ஆட்சியில அதிகாரத்துல அங்க பங்கு தரோம்னு சொல்லி சொல்லும்போது கூட அதுக்கு அடுத்த நாளே திருமா அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு, விஜய்க்கு வந்து போதுமான அரசியல் பக்குவம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம். அப்ப இதெல்லாம் திருமா அவர்கள் அன்றைக்கே கணித்து தெளிவா சொல்லியிருக்காரா சார்?
திருமாவளவன் ஒரு ரிஸ்க் எடுக்கணும்னு நினைச்சாருன்னா கூட ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்எல்ஏ போஸ்ட், இது பலருக்கும் கசக்குது. உண்மை நிலைமை இதுதான். அப்படி ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்எல்ஏ போஸ்ட்னு இருக்கும்போது திருமாவளவன் ஸ்டாலினை விட்டுட்டு வரமாட்டார். இதைத்தான் நான் தெளிவா சொல்லிட்டு இருக்கிறேன். நான் சொல்லதான் நடக்குது. 24 நடந்து இப்பவும் திருமாவளவன் அதுதான் என்டார்ஸ் பண்ணுவாரு. ஸ்டாலினை மட்டும் வரமாட்டார். அப்படியே வர்றதா இருந்தா திருமாவளவனா விஜய் சிஎம் சொன்னா ஒரு வேளையில வரலாம். சரி சரி, ரிஸ்க் எடுத்து பார்த்துருவோம், ரிஸ்க் எடுத்து பார்த்துருவோம்.
எம்எல்ஏ போஸ்ட் தியாகம் பண்ணிட்டு கூட வருவாரா
என்னன்னா நம்ம சிஎம்மா சொல்லி ஒரு அணியை பார்த்துருவோம். அன்புமணி சிஎம்மா சொல்லி தனிச்சு நின்னாங்க. நம்மள சிஎம்மா ஒரு நடிகர் சொல்றாரு, அந்த நடிகருக்கு வேண்டுகோளை எடுத்து நம்ம சிஎம் நிற்பாரு. ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்ங்கிற இடத்துல பலம் நிரூபிக்காத, என்னன்னு தெரியாத விஜயை எப்படி திருமாவளவன் சிஎம் சொல்லுவாரு? நல்லா இருக்குதா உங்க கதை, நீ அவள் கொண்டா நான் உண்ணி கொண்டு வரேன், ஊதி ஊதி சாப்பிடலான்னு விஜய் சொன்னா ஊதி சாப்பிட போயிருவாங்களா? அப்படி ஊதி சாப்பிட போறாங்கன்னு தினமலரும் தினத்தந்தி எழுதுனா பொலிட்டிக்கல் பிளேயர்ஸ் நம்பிடுவாங்களா? அதான் சீமான் சொன்னாப்புல, அரசியல் களத்துக்குள்ள முதலைகள் இருப்பாங்க, உங்களுக்கு அது உள்ள வரும்போதுதான் தெரியும்னு சொன்னாப்புல. இப்ப விஜய்க்கு தெரியுது. மீண்டும் நாம திரும்ப திரும்ப சொல்றோம், 214 தனிச்சுன்னு டிக்ளேர் பண்றது விஜய்க்கு தன்மானம் காக்கும். விஜய் ஒரு அரசியல் வியாபாரிகள்னு அவருக்கு இமேஜை காக்கும். இதை தாண்டி பக்கத்துல இருந்து அவருக்கு புகழ் வெளிச்சத்துல அடையாளப்படக்கூடியவங்க எல்லாம் அவருக்கு குழாய் அடிக்கிறதுக்கு என்னவும் சொல்லுவாங்க. அதை சொல்லி அதை கேட்டு விஜய் ஏமாந்தாருன்னா விஜய்க்கு தான் நஷ்டம். நம்ம சொல்றதான் விஜய்க்கு கரெக்ட்.
சார்? அப்ப இந்த விஷயத்தை வந்து உணர்ந்துதான் சீமான் அவர்களுமே வந்து பாத்தீங்கன்னா தெளிவா மாநாட்டுக்கு பின்னாடி வந்து விஜய் உனக்கு வேணவே வேணாம் அப்படின்ற ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்து அவர் தனிச்சு பயணிச்சுட்டு இருக்காரா?
சீமான் விஜய் தன்னை சிஎம்மா சொல்வாருன்னு எதிர்பார்த்தாரு. அதுவே கூட என்ன பொறுத்தவரை தப்பு. சீமானுக்கு 214 தனிச்சு போறதுதான் பெரிய பெரிய கிரிப்பு. கமல்ஹாசன் அப்படித்தான் வீழ்த்தினார், தனிச்சு போய் தான் கமல்ஹாசனை வீழ்த்தினாரு. அதே மாதிரி எல்லா தேர்தலும் நிற்கிறது தான் சீமானுக்கு பிளஸ். இந்த ரெண்டு இதையும் சீமான் இப்போ பண்ணிட்டாரு. அது வந்து சீமானுக்கு 2026 பெரிய ஜம்பிங்கா இருக்கும். அது விஜய் சீமான் கம்பாரிசன் பாரியா, சீமான் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கிடைச்சாலும் அது தேவையில்லைன்னு தனிச்சு நிற்கிறாரியா. விஜய் நூற்றுக்கணக்கான கோடிகள்ல சம்பளம் வாங்கக்கூடியவர், இங்கேயும் ஏதாவது அரசியல் லாபம் பார்க்க முடியுமா, பணத்தை ஏதாவது வாங்க முடியுமான்னு கூட்டணிக்கு போறதுக்குள்ள முயற்சி பண்றாரு. அந்த எண்ண ஓட்டம் மக்கள் மத்தியில விஜய் பற்றி உருவாகும். சோ விஜய் தான் கிளியர் பண்ணணும். நான் விஜய் நல்ல எண்ணத்துல தான் நான் சொல்றேன். அப்போ விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு இமேஜ பாமர ஏழை மக்கள் மத்தியில உயர்த்தும். ரெண்டு டைரக்டருக்கு மகன் பணக்காரன் எல்லாரும் கூட அரசியல் அரங்கத்துக்குள்ள எங்கேயாவது கூட்டணி போய் நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போறதுக்கு முயற்சி பண்றாப்லையே அப்படிங்கிற எண்ண ஓட்டம் தான் மக்கள் மத்தியில ஓடும். அது விஜய்க்கு இமேஜை தரமட்டமாக்கும். சீமான் தனிச்சு நிற்கிறாருங்கிறது அவருக்கு இமேஜை கடுமையா உயர்த்தும். விஜய் தான் புரிஞ்சுக்கணும். நான் இன்னும் ஒண்ணும் விஜய் குறை சொல்லல, நல்ல எண்ணத்தோட நல்லதான் சொல்றேன். 214 விஜய் நின்னாருன்னா அவருக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கத்தான் செய்யும். அதுல கோட்டை விட்டுட்டாரு, ஒரு தப்பு பண்ணிட்டாரு. விக்கிரவாண்டியில நிக்காதது இன்னொரு தப்பு, உள்ளாட்சியில் நிக்க மாட்டேன்னு சொல்றது இன்னொரு தப்பு, மக்களவை தேர்தலில் நிக்காதது வேற ஒரு தப்பு. இவ்வளவு தப்பு இருந்தாலும் கடைசியா ஒரு சரியா பண்ணினா கூட ஓரளவு தாக்கு பிடிப்பாரு. ஒரு பண்ண வேண்டிய சரி 214 மக்களை நம்பி மக்களுக்காக நான் நிற்கிறேன், மக்கள் தான் எனக்கு எஜமானர்கள், மக்கள் எனக்கு வாக்களிச்சு மக்களின் அரசியல் சக்தி ஆக்குவாங்க. தினமலர் எழுதியோ தினத்தந்தி எழுதியோ நாலு வெப்டியில நாலு பேர் பேசியோ யாரும் அரசியல் சக்தியாட்டு ஆக முடியாது. மக்கள் வாக்களிச்சாதான் அரசியல் சக்தி ஆக முடியும். சீமான் எவ்வளவு விமர்சனத்துக்கு இடையிலையும் 2% தான் வருவாருன்னு ஒரு அரசியல் விமர்சனம் சொன்ன பிறகு இன்னொரு விமர்சனம் 4% தான் வருவாருன்னு சொன்ன பிறகு நீங்க 1000 கோடிக்கு ஒருத்தான 8% வாக்கை சீமான் எடுத்துட்டாரு. அந்த 1000 கோடிக்கு ஒருத்தான 8% வாக்கை வச்சுக்கிட்டு மீண்டும் நான் தனிச்சு போறேன்னு துணிச்சு நிற்கிறனால மக்கள் அவரை நேசிக்கிறாங்க, விரும்புறாங்க, வாக்களிக்க தயாரா இருக்கிறாங்க, கொள்கையில உறுதியா இருக்கிறாருங்கிறதுல அஞ்சாவது முறையும் தனிச்சு நிற்கிறதுல அவரை பாராட்டுறாங்க, நோட்டுக்கு சீட்டு மேல போகலன்னு அவரை மதிக்கிறாங்க. ஆனா பாப்புலாரிட்டியை வச்சு விஜய் வந்து தப்பு கணக்கு போட்டு மக்களை ஏமாளிகள் கருதி மக்களுக்கு ஒண்ணு தெரியாத நம்பி கருதினார்னா சிவாஜி கணேசன் ஏற்பட்ட நிலைமை தான் விஜய்க்கு ஏற்படும். நான் இதை நல்ல எண்ணத்தோட தான் விஜய்க்கு சொல்றேன். 214 பலம் நிரூபிக்கிறதுக்கு விஜய் அந்த மாதிரி பலத்தை நிரூபிங்க, அது உங்களை ஒரு சக்தியாட்டு மாத்துங்கிறதான் என்னோட கருத்து.
சார், இப்ப இந்த இடத்துல இப்ப அதிமுக கூட்டணியை இப்ப விஜய் அவர்கள் வந்து நான் இதுக்கு கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இப்ப இதே மாதிரி தான் நமக்கு சீமான் அவர்களுக்கும் நிச்சயமா அந்த ஆஃபர் இருந்திருக்கல. கடந்த காலங்கள்ல அதிமுக கூட்டணியில வந்து அவருக்கு அந்த ஆஃபர் இருந்திருக்கலாம். சீமான் அவர்கள் எதுவுமே வேணாம் தனிச்சு நிற்கிறது காரணம் நமக்கு அந்த விஷயம் சரி வராதுன்றதுனாலயா, இல்ல நமக்கு இந்த பாணி செட் ஆயிடுச்சு நம்ம தனிச்சு தான் வாக்குகள் வாங்க முடியுன்றதுனாலயா?
சீமானுக்கு எடப்பாடி விஜய் கொடுத்ததோட பலம் நிரூபிச்சவருக்கு பெரிய ஆஃபரை கொடுத்திருப்பாங்க, சந்தேகமே இல்லை, சந்தேகமே இல்லை. ஆனா சீமான் வந்து எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு விக்கிரவாண்டியில தெளிவா நம்புறாரு. அது எடப்பாடி நிற்காத போது 20% ரெட்டையில வாக்கு உதயசூரியனுக்கு போயிட்டு, மீதி 10க்கும் மேற்பட்ட சதவீத ரெட்டையில வாக்குகள் வந்து வன்னியர் வாக்குகள் வந்து பாமக போயிட்டு.
ஆமா,
அப்ப எடப்பாடிக்கு என்ன கண்ட்ரோல் இருக்கு? அந்த இடத்துக்குள்ள பாமக கேண்டிடேட்டை எடப்பாடி அடிச்சு அண்ணாமலை போடுறாரு. ஆனா எடப்பாடிக்கு வாக்களிச்ச வன்னியர்கள் வந்து பாமக ஓட்டு போடுறாங்க. ரெட்டலைக்கு வாக்களிச்ச 20% பேர் உதயசூரியனுக்கு வாக்களிக்கிறாங்க. அப்போ நாம் தமிழர் சீமான் அதிமுக வாக்களிப்பாங்கன்னு கருதி நான் உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணேன், அதெல்லாம் சொல்லியும் நோ யூஸ். அப்போ எடப்பாடியால சீமானுக்கு வாக்கு பரிமாற்றம் இருக்காது, டிரான்ஸ்பர் பண்ணி கொடுத்து விட மாட்டாரு. அப்போ எடப்பாடி சிஎம் சொன்னா சீமானுக்கு அரசியல் அதோட முடிஞ்சு போச்சு, சீட்டும் ஜெயிக்காது, அரசியலும் முடிஞ்சு போச்சு. இப்ப விஜயகாந்துக்காக ஜெயலலிதாவை சிஎம்ஆ சொல்லி சீட்டு ஜெயித்து எதிர்கட்சி தலைவராக வந்துட்டாரு. இங்க ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடி சிஎம்ஆ சொன்னா சீமானுக்கு அரசியல் முடிஞ்சு போச்சு. மேலும் விஜயகாந்துக்கு வந்த ஓட்டு எடுத்த எடுப்புல வந்த 8% ஓட்டு விஜயகாந்த் மீது பற்றுதல் கொண்ட விஜயகாந்த் ஓட்டு, சீமானுக்கு வந்த அந்த 8% ஓட்டு சீமான் தனிச்சு துணிச்சலா நிற்கிறாரு, நம்மள ஒருவர் மக்களுக்கானவர், மக்களுக்காக துணிந்து தனிச்சு நிற்கிறாருன்னு தனிச்சு நிற்பதற்காக வந்த வாக்கு ஆகாது, ஆகாது.
அது கூட்டணி வந்து டிரான்ஸ்பர் ஆகும்.
தனிச்சு நின்னுதான் சீமான் ஜம்பாய் போனோம். அதனாலதான் சீமான் சொல்றாரு, நான் போராடுவேன், வெற்றி பெறுவேன், இல்லைன்னா என் சந்ததியை வெற்றி பெறுவாங்க, ஆனால் நான் தொடர்ந்து போராடுவேன், தனிச்சு நிற்பாங்கன்னு உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறார். இதைத்தான் சீமான்ட்ட மக்கள் விரும்புறான். கூட்டணி போனான்னா அது வியாபார அரசியல் ஆயிரும், ஓட்டும் டிரான்ஸ்பர் ஆகாது. அந்த எலெக்ஷனோட சீமான் காலி ஆயிடுவார். விஜய்க்கு அதுதான், கூட்டணி போனாருன்னா ஓட்டும் டிரான்ஸ்பர் ஆகாது, எடப்பாடிக்கு ஓட்டும் விஜய்க்கு டிரான்ஸ்பர் ஆகாது, அந்த எலெக்ஷனோட விஜய் காலி ஆயிடுவாரு, சினிமாவும் அதுல சிக்கலாயிரும். தனிச்சு நின்று பலத்தை காட்டிட்டா அதுக்கு தக்கன விஜய் பிளேயரா போகலாம். அது என்ன பலமோ அதுக்கு தக்கன பிளேயரா போகலாம். அது குட்டையோ நெட்டையோ சிறுசோ பெருசோ என்ன பலமோ அதுக்கு தக்கன போகலாம். எனக்குன்னு ஒரு பார்வை இருக்குது, அது எல்லா இதுலையும் நான் சொல்ல விரும்பல. பட் அவர் என்ன நிரூபிக்கிறாரோ அதுக்கு தக்கன சீட்டை வாங்கலாம் அல்லது கொடுக்கலாம். ஒரு பிளேயராக ஒரு போல்ஸ் ஆட்டு விஜய் நிற்கலாம். இப்ப கேட்டலிஸ்டா தான் இருக்க முடியும். கேட்டலிஸ்ட் போல்ஸுக்கு 10-15க்கு மேல தர மாட்டாங்க. 10-15 வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா பணத்துக்காக விலை போயிட்டீங்கிற குற்றச்சாட்டு தான் உங்க மேல வரும். மக்களும் அதை நம்புவாங்க. சிவாஜியே நம்பினாங்க. கோடம்பாக்கத்துல அவருக்கு சொத்தை வித்து சிவாஜி கட்சி நடத்தினாரு. அண்ணன் அந்த சொத்தை வித்து நடத்துறான்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு அந்த சொத்து இருந்தா பல ஆயிரம் கோடிக்கு பெருமான சொத்து அன்னைக்கு 2 கோடி ரூபாய்க்கு வித்து 89ஆம் ஆண்டு அந்த கட்சியை நடத்தினாரு. அவர் சொந்த காசுல நடத்தினாரு. ஆனா என்ன சொன்னாங்க, சந்தன கடத்தல் வீரப்பன் கொள்ளையடிச்ச காசை வச்சு சிவாஜியை விலைக்கு வாங்கிட்டாங்கன்னு ஜெயலலிதாவே சொன்னாப்புல. வீரப்பன் ஒரு நல்ல மனிதர், அது வேற விஷயம். பட் அரசியல் இதுக்குள்ள அன்னைக்கு ஜெயலலிதாவே அந்த குற்றச்சாட்டை ஆர்எம்இக்கு எதிராட்டு முன் வச்சாங்க. மக்களும் வந்து இவரு காங்கிரஸ் ஆட்சி அமைக்கணும், காமராஜ் ஆட்சி அமைக்கணும்னு சொன்னவரு ஜானகி முதல்வர்னு சொல்றாரு. அப்போ இவரு சந்தேகப்பட்டுட்டாங்க. மக்களும் அதுல புறக்கணிச்சுட்டாங்க. அதேதான் கூட்டணி பலம் நிரூபிக்காம கூட்டணி போனார்னா விஜய்க்கும் அந்த நிலைமை தான் வரும். இது நான் தெள்ள தெளிவா சொல்றேன், மீண்டும் மீண்டும் சதாசிவம் மாதிரி கரெக்டாட்டே சொல்றேன்.
முதல் சுதி பண்ற உங்களை வச்சு ஊடகத்துல வெளிச்சத்துக்கு வரக்கூடிய 4 ஜால்ராக்கள் கருத்தை நீங்க கேட்காதீங்க. கரெக்டா இது பண்ணி சுயமா செல்ஃப் ரியலைசேஷனோட ஆய்வு பண்ணி 210 நாள் தனித்து போட்டின்னு கௌரவம் பார்க்காம விஜய் அனௌன்ஸ் பண்ணாருன்னா விஜய்க்கு மரியாதை மிஞ்சம். அல்லது இந்த அரசியல் பயணங்கிறது ஒரு சிவாஜிக்கு அரசியல் பயணம் மாதிரி பலன் நிரூபிக்காம கூட்டணி போனா அந்த முடிவு தான் விஜய்க்கு ஏற்படும்.
நிச்சயமா சார், பல விஷயங்கள் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.